அந்த சிறிய கிராமத்தில் ஒரே தெருவில் பிறந்தவர்கள் ரவி மற்றும் மணி. பள்ளிக்குச் செல்லும் முதல் நாளிலிருந்தே அவர்களது கைகள் பிரியதே இல்லை. ஒரே பெஞ்ச், ஒரே பையில் புத்தகங்கள், ஒரே கனவு, எப்படி இருந்தாலும் சேர்ந்து இருக்கணும் என்பதே. மழையில் நனைந்து விளையாடிய நாட்கள், தோல்வியில் கண்ணீர் சிந்திய தருணங்கள், வெற்றியில் ஒருவரை ஒருவர் தூக்கிப் பிடித்த சிரிப்புகள், அனைத்தும் அவர்கள் இருவருக்குள் மட்டுமே புரிந்த ஒரு உலகம். காலம் ஓடியது. வேலை, குடும்பம், பொறுப்புகள் வந்தன. ஆனால் தினமும் ஒரு தேநீர், எப்படி இருக்க என்ற ஒரு கேள்வி, அதை அவர்கள் ஒருபோதும் தவறவிடவில்லை. முதுமை வந்தபோது நடக்க முடியாத கால்களில் கூட அவர்கள் நினைவுகள் ஓடிக்கொண்டே இருந்தன. ஒரே திண்ணையில் அமர்ந்து, நாம் குழந்தைகளாயிருந்த காலம் ஞாபகமா என்று சிரித்தார்கள். ஒரு நாள் மணி அமைதியாக உலகை விட்டுச் சென்றான். அடுத்த நாள் ரவி அவன் புகைப்படத்தை பார்த்தபடி சொன்னான், நீ போன இடத்துக்கு நான் தனியாக வரமாட்டேன். அடுத்த சூரியன் உதிக்கும் முன் இரண்டு நண்பர்கள் மீண்டும் சேர்ந்தார்கள். சில நட்புகள் வாழ்க்கை முழுவதுமல்ல, மரணத்திற்குப் பிறகும் தொடரும்.